மாநகராட்சி மாமன்ற கூட்டத்திற்கு பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுப்பு அதிமுக எதிர்ப்பு விரைவில் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து போராட்டம் நடத்த திட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் சாதாரணமான மாமன்ற கூட்டம் மேயர் எஸ் ஏ சத்யா துணை மேயர் ஆனந்தய்யா ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது இந்த கூட்டத்திற்கு அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் அஜித்குமாரின் லாக்அப் மரணத்திற்கு நீதி வேண்டும் என்று கூறியும் இதற்கு காரணமான திமுக அரசை கண்டித்து எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக சட்டைகளில் பேட்ஜுகளை அணிந்து வந்தனர் இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் பத்திரிகையாளர்களையும் யாரையும் புகைப்படம் எடுக்கவோ வீடியோ பதிவு செய்யவும் வேண்டாம் என்று அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் அமர்ந்து செய்தி சேகரிக்கவும் என தெரிவித்திருந்தனர் இதற்கு அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் ஜேபி பி என்கிற ஜெய்பிரகாஷ் கடும் எதிர்ப்பு தெரிவித்து பத்திரிகையாளர்களை அனுமதிக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று கேள்வி எழுப்பினார் பத்திரிகையாளர்கள் மாமன்ற கூட்டத்தில் வந்து செய்தியை சேகரிப்பதற்கு அனுமதி மறுக்கவில்லை ஆனால் அவை நடவடிக்கைகள் இடையூறு ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறியதாக பதிலளித்தார் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாமன்ற உறுப்பினர் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ் தெரிவிக்கையில் இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் பத்திரிகையாளர்கள் வர வேண்டாம் என கூறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம் மேலும் மக்களின் குறைகள் குறித்து அவர்களின் தேவைகள் பற்றிதான் மாமன்ற கூட்டத்தில் நடைபெறும் விவாதங்களை பத்திரிகை வயலாக வெளியிடுவதற்கு அவர்கள் செய்தி சேகரிக்கின்றார்கள் எனவே அவர்களை புகைப்படம் எடுப்பது மற்றும் வீடியோ பதிவு செய்வதற்கு அனுமதிக்க மறுப்பது ஏன் அதற்கான விளக்கம் வேண்டும் என கோரி இருப்பதாக தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய அவர் அதிமுக மாமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகளை இதுவரை மக்கள் பிரச்சனைகள் எவ்வளவோ எடுத்து கூறியும் ஒருதலைபட்சமாக செயல்பட்டு அந்த வார்டுகளுக்கு எந்த தேவைகளையும் நிறைவேற்றி தரவில்லை என குற்றம் சாட்டினார் எனவே மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆகியோரின் ஆணைகளுக்கு இணங்க அதிமுக சார்பில் விரைவில் போராட்டம் அல்லது உண்ணாவிரதம் நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்று அவர் தெரிவித்தார் உடன் மண்டல குழு தலைவர் புரசோத்தம்ம ரெட்டி நகரமைப்பு குழு தலைவர் அசோக் ரெட்டி மாமன்ற உறுப்பினர் மஞ்சுநாத் சிவராமன் ஏமகுமார் சில்பா சிவகுமார் உஷ்மா வரதராஜ் தில்சத் ரஹ்மான் முருகம்மாள் ஸ்ரீதர் மகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் அதிமுக சார்பாக இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்திற்கு பத்திரிகையாளர்களை வரவேண்டாம் என்று நமது மேயாளர்கள் கூறினார்கள் பத்திரிகையாளர்கள் வந்து எங்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை அவரிடம் கூறினால் மேயரிடம் கூறினால் அவர்கள் சென்று அந்த பத்திரிக்கை வாயிலாக எங்களுடைய வார்டுக்கு நாங்க என்ன கேட்டிருக்கோம் என்ன அவங்க கொடுத்தாங்க என்ன செய்யலைன்றது தான் நாங்க பத்திரிக்காரங்களை வந்து நாங்க மீட் பண்றோம் அந்த பத்திரிகையில வரக்கூடாதுன்றது நாங்க கண்மையாக வண்டிக்கிறோம் அப்பயும் நான் கேட்டேன் மேயர் சார சார் நீங்க வந்து பத்திரிகைல வராதன்னு சொல்றதுக்கு நாங்க என்ன ஊழலை பத்தி பேசுறாமா இல்லை இந்த மேயரை பற்றி பேசுகிறோமா கமிஷனரை பற்றி பேசுகிறோமா இல்லை ஏதாவது இந்த நகராட்சியை பற்றி நாங்கள் தரைக்கிறவோ பேசுறோமா அன்னு நாங்கள் கேட்டோம் அதே அதே போல் நமது மாமன்ற உறுப்பினர் எனது பக்கத்தில் இருப்பவர்கள் கூறினார்கள் சப் ஆஃபீஸ்ல வந்து கடுமையான லஞ்சம் வாங்குறாங்க இபி ஆஃபீஸில் லஞ்சம் வாங்குறாங்க ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்ல லஞ்சம் வாங்குறாங்க அவங்கலாம் குறை கூறினார்கள் அந்த குறையை நீங்கள் கூறுவதற்காக தான் இந்த மாமன்றத்தில் எல்லாம் வைக்கப்படுகிறது ஏன் நீங்கள் பத்திரிகையாக வேண்டாம் என்று கடுமையாக நீங்கள் சொல்கிறத்துக்கு நாங்கள் எங்களுடைய பதில் வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் அதே போல் நமது அதிமுக சார்பில் இருக்கின்ற கவுன்சர்களுக்கு இவங்க வந்து எந்த வேலையும் செஞ்சு கொடுக்கறதில்ல கேட்டா செஞ்சிடறோம் செஞ்சிடுறோன்னு சொல்றாங்க சின்ன சின்ன வேலைங்களை மஞ்சுநாத் அவங்க தான் லேட்டுங்களை இருந்து வச்சுக்கிறாங்க இவர் ஒரு ஏரியை பத்தி அங்க ரஜினி கேட்டாரு அது பத்தியும் கேட்கல கேட்டட் கம்யூனிட்டி கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லி எங்க அசோக் குமாரிட்டும் கேட்கறாங்க அதை பற்றியும் கேட்கல ஸ்ரீராமாவும் வந்து போரை பத்தி கேட்டாங்க அதை பத்தி எந்த பதிலும் சொல்ல இந்த மாதிரி பல கோரிக்கைகள் வந்து இவங்க வந்து சொல்றதில்லைன்றாங்க இதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு வைக்கணும் இல்லைன்னா வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்று நடத்த போறோம்ட்டு நாங்களும் எங்க கவுன்சிலங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டு ஒன்று செய்யலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி சொன்னாங்க இந்த கார்பரேஷனால இந்த கார்பரேஷனுடைய டேக்ஸ் தான் வாங்குறாங்க வழியா இன்னும் நகராட்சியுடைய வேலை தான் நடந்துட்டு இருக்குது கேட்டா ஊழியர்கள் இல்லை ஊழியர்கள்ன்றாங்க நான் டேக்ஸ் மட்டும் வாங்கிட்டே இருக்கிறாங்க கார்பரேஷன் டாக்ஸ் அந்த டெவலப்மெண்ட் வந்து எதுவுமே இல்லை சார் நீங்க எது போய் கேட்டாலும் செஞ்சிடறோம் செஞ்சாங்க சொல்லிருக்கிறோம் சொல்லியிருக்கோன்றாங்க ஒல்லையே எதுவுமே செஞ்சது இல்லை சார் இது வரைக்கும் நீங்க வந்து எங்க வார்டில் வந்து ஒரு வார்டில் போய் நீங்களே போய் நேராக போய் கேட்டு பாருங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்ட்டு எந்த வார்டும் வேலை நடக்காது அதே மாதிரி இன்னைக்கு ஒரு இந்த நாலு வருஷத்துக்கு அஞ்சு கமிஷன் மறைக்கிறாங்க இங்க ஒரு ப்ராஜெக்ட் அவங்க ஒரு ப்ராஜெக்ட் அவங்க மாறி மாறி வந்துருக்காங்க எதுவும் வேலையும் நடக்கிறதுல இருந்து அதே மாதிரி எங்களை எது எங்க பக்கத்துல இருக்கிறவங்க விடியா அரசுக்காரங்களே வந்து மேயரை வந்து கேள்வி கேட்கிறாங்க அந்த மாதிரி வந்து இடத்துக்கு கண்டிப்பா இந்த பத்திரிகையாளர்கள் வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்ன சார் இந்த விடியா திமுக அரசின் எங்களுடைய பொதுச்செயலாளர் நிரந்தர பொதுச்செயலர் அண்ணன் பழனிசாமி அவர்கள் எத்தனையோ போராட்டங்களில் இந்த டாக் வந்து முடிஞ்சது இந்த அஜித்குமாருடைய உடைய சார் எத்தனையோ கொள்ளையடிச்சங்கள்லாம் வந்து கொல்ல பண்ணால் தமிழ்நாடு சுத்தமிடும் சார் டாஸ்மாக்ஸில் கொள்ளடிச்சவங்களும் ஈபியில் கொள்ளடிச்சவங்களும் பிடபிள்யூவில் கொள்ளடிச்சவங்களும் அத்தனையோ முடிஞ்சால் அதெல்லாம் டாக் ஆஃப் முடிஞ்சுவிடும் சார் அதை விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முஸ்லீம் ஒருத்தர் டிரிக்ஸில் எத்தனையோ கோடி சம்பாரிச்சிட்டு அந்த கட்சிக்காரங்க குடுத்துட்டு போனாரு அதை பத்தி ஏன் சார் நடக்கல கள்ளக்குறிச்சிக்காரங்க ஏன் சார் அதை பத்தி நடக்கல அதே போல் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பசங்க நமக்கு ஏன் சார் அதை பத்தி கேட்கல அதெல்லாம் விட்டுட்டு இந்த டெத் ஒன்னுதான் காரணமா ஏன் இவனை மட்டும் வந்து கொலை பண்ணும் அன்ற ஒரு இதுக்காக வந்து செஞ்சுக்கிறோம் அதே போல அத கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று நாங்க வந்து இந்த பேஜ் வந்து அனுப்பிச்சுடுவோம் சார் தொடர்ந்து வந்து உங்களுடைய கோமந்திர கூட்டம் வந்து ஒவ்வொரு சமயமும் வார்டு பத்தி விக்கிறீங்க சப்ஜெக்ட்ல விக்கிறீங்க

பத்திரிகைக்காரன் வேண்டாம்னு போது ஏன்னா மக்களோட சந்திப்பு நாம சந்திப்பறேன் நாம இங்க பேசும் போது நீங்க நம்ம இது பண்ண அப்ப நம்ம பேசிருக்க இல்லையானு மக்களுக்கு தெரியும் இப்ப நீங்க எதோ வீடியோ பண்ணல எது பண்ணலன்னா மக்களுக்கு நீங்க என்ன போய் சும்மா உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வர்றதுக்காக போறீங்கன்னு ஒரு கேள்வி கேக்குறாரு இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து வீடியோ எடுத்து மக்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பதிவு பண்ணுவாருன்னு கே போது அவர் நம்புவாரு இல்லன்னு இதை நம்ப மாட்டாரு இந்த மாதிரி நம்ம பழைய தடவை வாட்டர் இஷ்யூஸ் இந்த லேவுட் பொது லேவுட் அப்ரூவ்ட் இஷ்யூஸ்ல வந்து நிறைய ப்ராப்ளம் தண்ணி அவுட் போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி இருக்கு நிறைய இடத்துல மாதிரி இடத்துல வந்து லாக் பண்ணி விட்டோம் அந்த லேவுட்ல இருக்கிற ஆள் வந்து கேள்வி கேட்குறது அந்த அந்த பகுதி கவுன்சிலர்ஸ் அந்த கவுன்சிலர் வந்து இங்க நேரம் கொண்டு வந்தாலும் அது தீர்வை காணாம ரொம்ப பாதிப்பாயிட்டிருக்கு இருக்கு போர் சப்போஸ் பயிலூர் அந்த போர் போட்டு அடுத்த போர் கொடுக்கணும் அந்த சப்ஜெக்ட் எடுக்க மாட்டாரு இந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய இருக்கு குப்பைக்கு குப்பையா ஆகட்டும் அந்த மக்களுக்கு வரி அதே அப்ரூவ்டு அப்ரூவ்டு இல்லாம நிறைய கட்டிகிட்டே இருக்காரு ஏன்னா லஞ்சத்துல லஞ்சத்துக்கு முன்னே தான் போயிட்டு இருக்கு இதெல்லாம் தடுத்தணும்னா நம்ம ஒரு போராட்டத்துக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன் கண்டிப்பா உண்ணாவிரமாட்டா போராட்டம் நம்ம இங்க நடத்து போற நகராட்சி முன்னாடி இருக்கும் டேக்ஸ் கட்டுறது சார் அதிகமான மக்களுக்கு இந்த கார்பரேஷன்ல குடிக்கிற மக்களுக்கு அத்தனை பேருமே டேக்ஸ் வந்து ஒரு பெரிய பாதிப்பு சார் ஆனா அந்த டேக்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்து கம்யூனிட்டிஸ் எதுவும் இல்ல அது வந்து இந்த வந்து அமௌண்ட் இல்ல லேபர்ஸ் கொடுக்கறதுக்கு அமௌண்ட் இல்ல அமௌண்ட் இல்ல இப்போ நம்ம ஆட்சி இருக்கும் போது அதே டேக்ஸ்ல தான் நம்ம எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தீங்க ஸ்கீம் ஸ்கீம் ஒர்க் ஸ்கீம் ஒர்க் ஸ்கீம் ஒர்க் என்னும் போது எவ்வளவு ஸ்கீம் ஒர்க் வந்தோட எவ்வளவு வேலை பண்ண முடியும் அப்ப ஜென்ரல் பண்ல ஒரு அப்ரூவ்ட் ஆகட்டும் இன்னொன்னு ஆகட்டும் இந்த பண்ட் என்ன ஆகுது ஜென்ரல் பண்ட்ல சின்ன சின்ன வேலை செஞ்சதானே மக்களுக்கு இது சின்ன சின்ன வேலைங்க நாம இது பண்ண முடியும்